வடகிழக்கில் மாவீரர் நாள் மிகவும் உணர்வுபூர்வமாக நினைவேந்தப்பட்டிருக்கிறது. நாடளாவிய ரீதியில் சீரற்ற வானிலை நிலவுகின்ற போதிலும் கொட்டும் மழைக்கும் மத்தியிலும் மிகவும் எழுச்சிபூர்வமாக இடம்பெற்றிருக்கிறது. வாழும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வருடந்தோறும் நவம்பர் இருபத்தேழாம் திகதி மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது வழமை. அந்த வகையில் இந்த வருடமும் மாவீரர் நாள் நினைவேந்தல் நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி ஆரம்பிக்கப்பட்டு இன்று இருபத்தேழாம் திகதி வரை மாவீர வாரம் அனுஷ்டிக்கப்பட்டு இப்பொழுது நிறைவடைந்திருக்கிறது. கொட்டும் மழையிலும் புயலிலும் உலக மக்கள் அனைவராலும் இன்று மிக சிறப்பாக தங்களுக்காக போராடி தங்களுக்காக உயிர் நீத்த உறவுகளுக்கான நினைவு தினத்தை சிறப்பாக அனுஷ்டித்து முடித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இலங்கை என்பதை தாண்டி உலக நாடுகளிலும் எழுச்சிபூர்வமாக அனுஷ்டிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அர்ச்சுனாவை வைத்து திட்டமிட்டு தூண்டப்படும் இனவாதம் கௌசல்யாவுக்கு திரும்பும் வாய்ப்பு அப்படி என்ற செய்தி. சிங்கள ஊடகங்கள் யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் வைத்தியர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி மக்களின் தமிழ் தேசியவாதத்தை தூண்டி இனவாதத்தை கட்டியெழுப்ப முயற்சிப்பதாக நோர்வேயின் அரசியல் ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளர் என் சரவணபவன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறித்த விடயம் நேற்றைய தினம் இருபத்தாறு ஊடகம் ஒன்றில் வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற பதவி பறிபோனால் அந்த இடத்திற்கு அவரது செயலாளர் சட்டத்தரணி கௌசல்யா வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இந்த ஒரு வாரத்தில் சிங்கள ஊடகங்கள் தற்போது அர்ச்சுனா தொடர்பில் தகவல் திரட்டுவதில் அதிக கவனம் செலுத்தியிருக்கிறது. சிங்கள ஊடகங்கள் அவரை வைத்து தகவல் எடுத்து தங்களை பிரபல்யப்படுத்துவதற்கு முனைகின்ற நிலையிலும் அவர் அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்கிறார் அப்படி என்று சொல்லியும், இந்த வகையில் எல்லா ஊடகங்களுமே இவரை இந்த வலையில் மாட்டிக்கொண்டு அது அவருக்கு எதிராக திருப்பி அவரது பதவி பறிபோக அதிகம் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இன்று அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டமையும் தமிழ் ஊடகங்களை தாண்டி சிங்கள ஊடகங்களின் பேசுபொருளாக மாறியுள்ளது. அனுர ஆட்சியில் இனவாதத்துக்கு வாய்ப்பில்லாத பட்சத்தினால் தற்போது சிங்கள ஊடகங்கள் எல்லாம் தமிழ் மக்களை எவ்வாறு தூண்டிவிடலாம் என காத்து கொண்டிருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இவ்வாறான சூழ்நிலையில் இவர் அவர்களுக்கு அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார் எனவும், இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் வினையாக அமையும் அப்படி என்று சொல்லியும், நாடாளுமன்றத்தில் எடுத்த சத்திய பிரமாணத்திற்கு எதிராக அவர் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளும் அவருக்கு எதிராக திரும்பி அவர் கைதாக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் வாக்களித்த மக்கள் தாங்கள் ஏன் வாக்களித்தோம் என நினைத்து வருவதற்கான சூழல் அதிகம் உள்ளதாகவும் அதனை அவரே உருவாக்கி கொண்டிருக்கிறார் எனவும் கூறப்படுகிறது. சிங்கள ஊடகங்கள் அர்ச்சுனாவை பயன்படுத்தி தமிழ் தேசியவாதத்தை தூண்டி இனவாதத்தை கட்டி எழுப்ப முனைகிறது எனவும், இதனால் அவர் மிக கவனமாக செயற்படுவதுடன் பதவி பறிபோனால் அடுத்த வாய்ப்பு கௌசல்யாவுக்கே வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. இதுபோல பிற காணொலிகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மறக்காமல் ஆர்ஜே யது என்ற யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை.